Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட் வந்து 17 தான் பார்க்க போகிறோம். இது வந்து போலீஸ் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் prepare பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஜிகேங்கிறது எல்லா சப்ஜெக்ட்டும் காமன் தான், சரிங்களா? நீங்கள் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது வரைக்கும் போட்ட நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாரும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அப்படியே நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. சரி வாங்க இப்போ நம்ம கொஷினுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, சரிங்களா? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வந்து எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1972, ஆப்ஷன் பி தான் கரெக்ட், சரிங்களா? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வந்து 1972ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குத்புதீன் ஐபக் எந்த நகரை தலைநகராக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார்? குத்புதீன் ஐபக் வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நகரை வந்து தலைநகராக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா லாகூர், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குத்புதீன் ஐபக் என்பவர் வந்து லாகூர் தலைநகராக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. குழந்தைகளுக்கு சரிவிகித உணவு இல்லாத போது ஏற்படும் நோய். குழந்தைகளுக்கு சரிவிகித உணவு இல்லாத போது ஏற்படும் நோய். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா A and B, option C தான் கரெக்டு, சரிங்களா? கொடுத்துருக்க ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா A and B, marasmus, kwashiorkor, இது ரெண்டுமே வந்து குழந்தைகளுக்கு சரிவிகித உணவு இல்லாத போது ஏற்படக்கூடிய நோய், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அந்த கொஸ்டினை. இந்தியாவில் முதன் முதலில் 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகள் தயாரித்து வெளியிடப்பட்ட ஆண்டு, சரிங்களா? இந்தியாவில் முதன் முதல்ல வந்து 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகள் வந்து தயாரித்து வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1917, 1917, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இந்தியாவில் முதன் முதல்ல வந்து 1 ரூபாய் நோட்டும் 2 ரூபாய் நோட்டும், சரிங்களா? 1 ரூபாய் 2 ரூபாய் நோட்டுகள் வந்து எந்த ஆண்டு தயாரித்து வெளியிட்டாங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 1917 தான். அடுத்த விஷயம் பாருங்கள். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் எது? ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா குருசிகார், சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆரவல்லி மலைத்தொடரில் மிக உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குருசிகார். எவ்வளவு மீட்டர் உயரம் பார்த்தீங்கன்னா 1722 மீட்டர், சரிங்களா? 1722 மீட்டர் வந்து உயரம்.
அடுத்த கொஸ்டின், ஆங்கில எழுத்து எஸ் வடிவத்தை போன்று உள்ள பெருங்கடல். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த பெருங்கடல் வந்து ஆங்கில எழுத்து எஸ் வடிவத்தை போன்று உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அட்லாண்டிக் பெருங்கடல் தான் வந்து ஆங்கில எழுத்து எஸ் வடிவத்தை போன்று உள்ள பெருங்கடல். சரிங்களா? அடுத்து இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் என்ன? வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் அது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குளோரியோசா சூப்பர்பா என்பது கொடுத்துருக்க ஆப்ஷன் எதுன்னு கேட்குறாங்க. அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த பூ, அதாவது எந்த ஒரு இது வந்து குளோரியோசியா சூப்பர்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் செங்காந்தல். சரிங்களா? குளோரியோசியா சூப்பர்பான் வந்து செங்காந்தல். இந்த செங்காந்தல் பாருங்கள், செங்காந்தல் மலர் வந்து தமிழ்நாட்டின் மாநில மலராகும். சரிங்களா? இந்த கொஸ்டின் ரொம்ப எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. செங்காந்தல் தமிழ்நாட்டின் மாநில மலர். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இது வந்து செங்காந்தல் மலர், இது மலர் இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து ஜிம்பாப்வே நாட்டின் தேசிய மலராகும். ஜிம்பாப்வேயில் வந்து தேசிய மலர் எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்காந்தல் தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதோட வேறு பேர் எதுனா காந்தல், கார்த்திகை பூ போன்ற பெயர்களும் அழைக்கப்படுகிறது. காந்தல், கார்த்திகை பூ அல்ல செங்காந்தல், இல்லைன்னா குளோரியோசியா சூப்பர்பா, இதெல்லாம் வந்து அதோட பெயர்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின் இது. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2017 2017ஆம் ஆண்டு தான் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி வந்து இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்டது. அதுவும் 2017 எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2017 ஜூலை 1 அன்று தான் ஜிஎஸ்டி வந்து நடைமுறைக்கு வந்தது. அடுத்த கொஸ்டின், நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன் வாயுவானது எத்தனை ஆக்சிஜன் அணுக்களின் வேதி பிணைப்பால் உருவானது? நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன் வாயுவானது எத்தனை ஆக்சிஜன் அணுக்களின் வேதி பிணைப்பால் உருவாகிறது? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2. ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புனேவில் SNDT பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. புனேவில் SNDT பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சர் 1916. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்குரிய அரசர் யார்? துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்குரிய அரசர் யாருன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சமஸ்கிருத மொழியில் ஜாம்பவதி கல்யாணம் எனும் நாடக நூலை எழுதியவர். சமஸ்கிருத மொழியில் ஜாம்பவதி கல்யாணம் எனும் நாடக நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கிருஷ்ணதேவராயர் இவர் வந்து ஜாம்பவதி கல்யாணம் என்ற நூலை வந்து, அதாவது என்ற நாடக நூலை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? ஜாம்பவதி கல்யாணம் என்ற நாடக நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணதேவராயர். இவர் வந்து எந்த மொழியில் எழுதினார் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தரைக்கீழ் தண்டு எத்தனை வகைப்படும்? ஒரு ஆன்சர் 4. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தரைக்கீழ் தண்டு வந்து 4 வகைப்படும். அடுத்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்பிள் கேட்குறாங்க. மலரில் பெரியதாக தெரியும் பாகம். மலரில் பெரியதாக தெரியும் பாகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அல்லிகள். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாண்டுரங்க மகாத்தியம் எனும் நூலை எழுதியவர். பாண்டுரங்க மகாத்தியம் எனும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தெனாலி ராமகிருஷ்ணா. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பாண்டுரங்க மகாத்தியம் எனும் நூலை எழுதியவர் யாருன்னா தெனாலி ராமகிருஷ்ணா. அடுத்த கொஸ்டின், ஆய்வகங்களில் செயற்கையாக தயாரிக்கப்படும் தனிமங்கள் எத்தனை? இந்த கொஸ்டின் எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கலாம். ஆய்வகங்களில் செயற்கையாக தயாரிக்கப்படும் தனிமங்கள் எத்தனை கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 24. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்து தட்டமை வரிசெல்லா எந்த வைரஸால் ஏற்படுகிறது? சரிங்களா? தட்டமை வரிசெல்லா என்ற நோய் வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த வைரஸால் ஏற்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜோஸ்டர் வைரஸ். சரிங்களா? Sorry, zoster virus. Option C தான் கரெக்டு. தட்டமை வரிசெல்லா வந்து ஜோல்டர் வைரஸ் என்ற நோய் வைரஸால் ஏற்படுகிறது. அடுத்து பாருங்கள், உலக மக்கள் தொகை தினம். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான் இதுவும். உலக மக்கள் தொகை தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 11. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த மக்கள் தொகை தினம், இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஆனால் இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது முக்கியம்தான்.
அதாவது முதல் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1872. சரிங்களா? இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. முதல் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது அப்படின்னா 1872ஆம் ஆண்டு தான் எடுக்கப்பட்டது. சரிங்களா? அதே மாதிரி நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் நடந்த முதல் கணக்கெடுப்பு. சரிங்களா? இது வந்து அந்த 1872ங்கிறது வந்து அங்கங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருப்பாங்க, நிறைய இடத்துல பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இது வந்து அடுத்து பாருங்கள், நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட முதல் கணக்கெடுப்பு எப்போனா 1881. இதுவும் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 1881 நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் எடுக்கப்பட்ட முதல் கணக்கெடுப்பு அதை வச்சு தான் வந்து அது முதல். சரிங்களா? இந்த 1850 இதை வச்சு தான் வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கணக்கெடுப்பு எடுக்கப்படுகிறது. இது ஒன்று எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டோம்னா 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், 2010 to 11 ஆண்டில் நிகழும் கணக்கெடுப்பு வந்து 15வது மற்றும் விடுதலைக்கு பின்னதாக எடுக்கப்படும் 7வது கணக்கெடுப்பாகும். சரிங்களா? 2010 to 11 இதுதான் லாஸ்ட்டாக எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த ஆண்டு வந்து இதை வந்து 15வது கணக்கெடுப்பு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 2010 to 11 வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதே வந்து விடுதலைக்கு பின் வந்து 7வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சரிங்களா? இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து யார் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பணியை வந்து 1948ஆம் ஆண்டு இந்திய கணக்கெடுப்பு சட்டத்தின் கீழ் அரசின் உள்துறை அமைச்சகம் மேற்கொள்கிறது. சரிங்களா? இப்பணியை 1948 ஆண்டு இந்திய கணக்கெடுப்பு சட்டம், இந்திய கணக்கெடுப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1948, இதன் கீழ் வந்து உள்துறை அமைச்சகம் தான் வந்து இதை மேற்கொள்கிறது. அடுத்து பாருங்கள், 2021இல் நடைபெற இருப்பது வந்து 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. 2021இல் வந்து எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இதே வந்து சுதந்திர இந்தியாவின் 8வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. கொஸ்டின் இப்படி கேட்கலாம், சுதந்திர இந்தியாவின் 8வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது? இன்னும் எடுக்கலை, எந்த ஆண்டு எடுக்கப்பட்டதுன்னு அப்படின்னு கேட்டாங்கன்னா, எடுக்கப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2021. இந்த 2021 வந்து இந்த கொரோனானால வந்து எடுக்காமல் வந்து தடை பண்ணிட்டாங்க. இப்போ எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க அதுவும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் இது. மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
அடுத்த விஷயம் பாருங்கள், உலகெங்கிலும் கல்வி அறிவற்ற இளையோரில் எத்தனை சதவீதம் பேர் பெண்கள்? இதோட ஆன்சர் 63%, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரிங்களா? உலகெங்கிலும் கல்வி அறிவற்ற இளையோரில் எத்தனை சதவீதம் பேர் பெண்கள் பார்த்தீங்கன்னா 63% வந்து பெண்கள் வந்து படிக்காதவங்களாம் வேர்ல்டு லெவலில். அடுத்து பாருங்கள், மீட்பு நிலை என்பது எத்தனை நிலைகளை உள்ளடக்கியது? மீட்பு நிலை என்பது எத்தனை நிலைகளை உள்ளடக்கியது? இதோட ஆன்சர் 3, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மீட்பு நிலை வந்து 3 நிலைகளை உள்ளடக்கியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.